என்ன பார்த்த உடனே அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆனது?
அதான் அதான்
சீ பார்த்தோன்னு அப்படி என்ன, நான் படிக்கிறேன், எனக்கு இப்போ இதெல்லாம் விருப்பம் இல்லை, நான் போயிட்டு வரேன்னுட்டு போட்டு.
அது லவ் லவ். நீ வீட்டை வந்து படுக்க வேணாம், நீ எங்கே இருந்தாலும் போய் கோயில் குளத்தில் இருந்தாலும் போய் படுன்னு சொல்லி கலைச்சி. ஆனால் இந்த காதல் கதையில் சின்ன சின்ன சம்பவங்கள் உங்கள்கிட்ட எதுவும் கிடக்கா?
அவ
இல்ல இல்ல இல்ல.
லவ் அது வந்து லவ் லவ் என்றாலே ஒரு தனி ஒரு விருப்பம் ஒன்று தானாக வரும் என்ன? ஆ சரி, அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி, நீங்கள் என்னது?
நான் அம்மு.
என்ன பேசல கூட சொல்லுங்க.
ஆ சச்சி
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கண்ட வீட்டுக்கு வழியில் வைர வயலுக்கு வழியெலாம் இருக்கிறோம். என்னம்மா, இன்றைய காணொலியில் கன நாளைக்கு பிறகு எங்களுக்கு ஒரு ஆசை உண்டு, அம்மாண்ட லவ் ஸ்டோரி இருக்கா கேட்கணும், அதோட வந்து எங்கண்ட வீடியோவில் ஒரு பதிவு செய்யணும் என்று எங்களுக்கு ஒரு விருப்பம். என்ன கூடுதல் அம்மாண்ட லவ் ஸ்டோரி இன்றைக்கு ஃபுல்லாக அம்மாவை கேட்குறேன், எனக்கு ஒரு ஆசை. என்ன உண்மையா?
எனக்கு மத விருப்பம் அத்தனை சரி
என்ன
வளர்ந்த பிள்ளைகளுக்கு காதல் ஸ்டோரி சொல்றேன்.
அந்த காதலி ஸ்டோரியை வந்து கேட்குறது வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷம் சொல்லுங்க அவனை.
உண்மை நல்லா இருக்குது.
அதுவும் அந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நாட்களுக்கு இன்னும் ஒரு ஆனந்த சந்தோஷம் வந்து வருமோ இல்லையோ?
கண்டிப்பா
ஆ
அதுக்கு இந்த பெரிய வளர்ந்த பிள்ளைக்கு சொல்ல
ஆ அதுவும் இப்போ லவ் அது வந்து லவ் லவ் என்றாலே ஒரு தனி ஒரு விருப்பம் ஒன்று தானாக வரும் என்ன? ஆ சரி, இது இப்போ நான் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் எங்கண்ட குட்டி காணையில் தர்ஷன் குட்டி ஓடியான சில கொட்டி இங்கே வாங்க, வீடியோ எடுக்கணும்.
சச்சி நோடியாங்க.
ஓடி வா செல்லம், ஓடி வா செல்லம், ஓடி ஓடி ஓடியா ஓடியா ஓடி கிட்ட ஓடியானு மாமட்டு வாங்க.
வளர்ந்த புள்ள பேர புள்ள காதல் கதை
இது அப்படி வந்துடுங்க. ம்
அது உண்டுமோ தானே
காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க. ஆ என்ன எல்லாம் எனக்குள்ள அப்படி செய்யக்கூடாது. நேற்றெல்லாம் என்ன மாதிரி ஆட போறீங்களோ அது கடைசியில், இப்போ ஆடக்கூடாது சரியா?
ஆட போறாங்க.
அப்போ அம்மாண்ட லவ் ஸ்டோரி நாங்கள் இப்போ நார்மலாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். ஏன்னா அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைமாக வாரீங்க, மறக்காமல் என்ன சொல்லக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஆதரவாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட்
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். நம்ம அம்மா முதலாவது வந்து அப்பா எங்கே சந்திச்ச நீங்கள்? சீட்டு வேறு அம்மா
மாமா அட்டி பாக்குறேன்
இல்லை, உண்மையில் அப்பாவை வச்சு போடுறதான் எனக்கு வந்து விருப்பம். லவ் ஸ்டோரி வந்து சொல்கிறேன். ஆனால் அப்பா வரமாட்டேன் வீடியோ காலுக்கு, என்ன இருந்தாலும் சரியான பக்கம்.
எனக்கே பக்கமா இருக்கு, அதை ரெண்டு வருது.
ஆனால் அம்மா அப்பா வச்சு தான் முறைப்படி கதைக்கோணுமே.
போடணும்.
என்ன இப்போ சாதாரண பார்த்தீங்கன்னா அப்பா போல செந்திரனும் வந்து கூடுதலாக வந்து இப்போ உங்களோட பக்கத்துலேருந்து லவ் ஸ்டோரி சொல்லியிருக்கிறாரு இல்லை இல்லை, அவருக்கும் பக்கம் என்ன கோயிலில் ஒரு 100 போட்டால் சரி எல்லாம் முடிஞ்சு.
அதுக்கு மக்கா வெக்கம் போயிருமோ?
சரியா? சரி ஆமாம், ஸ்டார்ட். கண்ணை காய்ச்சி கொள்கிற மாதிரி கிடக்கு. ஸ்டார்ட் பண்ண.
மாமாவை முதன் முதல் எங்கே சந்தித்தீர்கள்?
எங்கே கண்டனியர்? ம், நான் கேட்குறேன் கேள்வி அம்மாவையா?
ம்.
இந்த கோயிலுக்கு பின்னால சந்திச்சேனா இருந்த
சொல்லுங்க. அப்போ வந்து கோயில் இருந்தா கோயிலுக்கு பின்னால் என்ன கள்ளக்காதலோ?
அப்படி போலாங்கடா.
காதலே கள்ளக்காதல பாதை இல்லை, இப்போ மதல் கட்டி இருக்கு.
ஓ, ஸ்டார்டிங்கே கோயிலுக்கு போகாத.
இந்த முடாக்கில் சந்திச்சேன் முதல் ஸ்டார்ட்டு.
ஆ, யார் உங்களை குழப்பின?
பாத்தீங்க
அப்பாவோ நீங்களோ?
அவர் தான்
ஆத்தியில்
என்ன பார்த்த உடனே அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆனது?
அதான் அதான்.
சீ பார்த்தோன்னு அப்படி என்ன இல்லை.
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மையில் நான் கட் பண்ணி எடுக்கிற காரணம் வந்து எங்கள்கிட்ட தங்கச்சி இந்த மகன் இருக்காரானே தஸ்வின்குட்டி, அவர் வந்து சின்ன ஒரு குழப்படியாக இருந்தார். அதனால் ஆளை கொண்டு உள்ளுக்க விட்டுட்டு நாங்கள் இப்போ அம்மாண்ட காதல் கதையை வடிவாக கேட்போமே.
ம்.
சொல்லுங்கம்மா.
முதல் முதல் ஸ்டார்ட்டாக நான் ஸ்கூல் போய் வந்தேன்னா, போய் வரும்போது இந்த முடாக்கு முதலே இந்த கோயில் இருந்ததானே ஆலயம், இந்த பூவரச மரத்துக்கு கீழே அந்த கோயில் இருந்தது.
ம், அதோட அந்த பூவரச மரத்தை தரைச்சிட்டாங்களா என்ன?
நீங்கள்
இவன் லவ் தெரிஞ்சோடனே
ஓஹோ.
அது இப்போதான் தெரிஞ்சவ.
ம்
இந்த மதல் ஒன்றும் இல்லை தானே, நல்ல பத்தி இலை எல்லாம் இருந்தது. அந்த பாதை இருந்த ரோட்டு இந்த முடாக்கில் தான் முதல் முதல் நான் ஸ்கூலால் வேற
ம் ம்
சிரிச்சுட்டு ஒரு கதைகளும் கொண்டு
அதான் என்ன சொன்னா சிரிச்சுட்டே ஒரு கதை.
<laughs> ஆ
என்ன கேட்ட நீ போய் கேட்ட நீங்களா?
ஆமாம்.
அவர் தான் கேட்டவர்.
ஆ, அப்போ என்னத்தில் அப்பா வாரு
அதான் நீங்க என்ன சொன்னீங்களா?
சைக்கிள்
சைக்கிள் அந்த மாதிரி அந்த சைக்கிளில் தெரிஞ்சு லவ்
ரேசிங் சைக்கிளோ?
இல்லை, முழு சைக்கிளில் ஃபுல்லாக சோடிச்சு வச்சுருந்தவர்.
பண்ணிக்கிட்டேன்.
எல்லாம் அந்த பல்புகள் மாதிரி எல்லாம் போட்டு.
சு
எத்தனை வருஷமாம்மா
அத இப்போ பார்க்கத்தால் என்னத்தில் சொல்லுங்க அப்போ ட்ரைனின் படத்துல
ரெட்டை கட்டி பறக்குது ஐயா அண்ணாமலை சைக்கிள்.
சு அப்படியே வச்சிருந்தார்.
அதே சைக்கிள் தான் எல்லாம் பூட்டி வச்சிருந்தேன்.
எத்தனை வருஷமாம்மா
என்ன
லவ், இந்த லவ் ஸ்டோரி சொல்கிறீங்க? லவ் பண்ணக்கு எத்தனை வருஷம் பெறும்?
91
எத்தனை வயசு?
91. ரெண்டாயிரம் 16 17 வயசு வருமே.
17 வயசு முடிவு.
17 வருஷம். ம்
ம், சொல்லுங்க. அப்ப நீங்க கதை கேட்ட நீங்க போய்.
அப்போ நான் சொன்னேன், என்ன கதை கேட்குறீங்களே, என்ன என்ன மறைக்கிறீங்களேண்டா ஒரு கதை கேளுங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
ம்.
நான் ஏன் என்னங்கன்னு சொல்லி கேட்டேன். நான்
சு.
ம்
கேட்க என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு
பாத்தியல? ஆ,
நான் சொன்னேன். நான் படிக்கிறேன், எனக்கு இப்போ இதெல்லாம் விருப்பம் இல்லை, நான் போயிட்டு வரேன்னுட்டு போட்டேன்.
அதெல்லாம் லவ் எல்லாம் விருப்பம் இல்லை.
ம்.
ஓ அதை தன்னை பிடிக்குமோன்னு கேட்டேன்.
ஆ
நான் சொன்னேன் எனக்கு இதெல்லாம் இப்போ பிடிக்காது, நான் படித்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
சரி, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க தானே, அதோட அப்பா விட்டுட்டு போட்டார். நான் போனோன்னே புறவு.
போயிட்டேன்.
ம்
போன உடனே பேருந்து ரெண்டு பேரை பிடிச்சி வீட்டை விட்டு கிடக்கு.
ஆ ரெண்டு பேரும் யார் யாரை பிடிச்சி?
என்னோட எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவே.
ஃப்ரெண்ட் பிள்ளைகளையோ இல்லை?
ஓ இப்போ ரெண்டு ரெண்டாயிரம் வயசுக்கு வந்தவ தான்.
ஆ ம்.
ரெண்டு பொம்பளை ரெண்டு அக்காக்களை பிடிச்சி விட்டு கிடக்கு.
என்ன வேண்டாம் கேட்டு முடிவு சொல்லுங்க.
என்ன மாதிரி கேட்டு முடிவை சொல்லுங்கோண்டு.
ம்.
இப்போ நான் சொன்னேன், நான் படிக்க போகிறேன், நான் இதெல்லாம் விரும்பலைன்னு சொல்ல.
ஏன் உங்களோட தம்பியா கடை சொல்லிக்கலாம் தானே?
தம்பியெல்லாம் சின்ன
ஐயோ கடவுளே.
அவங்களுக்கு காட்டிட்டு போடுவார் அவர்.
ஆ
இல்லை, அதையெல்லாம் சின்ன இல்லை,
அவிலுக்கு மாமா அடிமை.
என்ன?
ரெண்டு தம்பியுமே சின்ன. அப்பாவுக்கு எனக்கு சரியான பயம், அம்மா பிரச்சனை இல்லை, சித்திக்கு தான் ஆக பயம்.
ம் ம்
அப்போ நான் பேசாமல் இப்படி சொன்னேன், நான் விருப்பம் இல்லை, நான் படிக்க போனேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ம்
விட்டுட்டு இருக்க பிறகு ஒரு நாள் கடிதம் இல்லாமல் எழுதி போட்டு இன்னொரு பிள்ளைகிட்ட, ஒரு கொஞ்சம் சின்ன பிள்ளை, அவ அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து கூடாது துருவா கொண்டு அவ எல்லாரும் இருக்கேக்க, இப்போ தாய் சித்தி அவ இருக்கேக்க கொண்டு அந்த கடிதத்தை கொடுத்துட்டு வாங்குவோம்.
ம் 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 ம்
சித்தி இருக்க கொண்டு அந்த கடிதத்தை தந்துட்டு போட்டு.
கொஞ்சம் நீங்க சரின்னு
ம் ம்
அப்போ சித்தி அந்த கடிதத்தை பார்த்துட்டு என்ன அந்த பட்டை உணர்ந்து இப்போ உனக்கு தந்ததுன்னு சொல்லி கேட்டேன்.
ம் ம்
நான் சொன்னேன், எனக்கு எது தெரியாதுன்னு சொல்ல, யாரு புள்ள கொடுக்க சொன்னதுண்டு இதை ரெண்டு சொல்லப்படுது செல்ல வேண்டாம் கொடுக்க சொன்னேன்.
ம் ம்
அந்த புள்ள சொல்ல, நான் அப்போ அந்த கடிதத்தை வாங்கி வாசித்தால் காதல் கதை தான் எழுதி,
என்ன காதல் கதை சொல்லுங்க. நான் தேடினது
உங்களை நான் விரும்புகிறேன், நீங்கள் லோமென்று சொல்லணும், அப்படி இல்லாட்டா நான் மரணத்துக்காக உள்ளாகுவேன்.
ம். அப்படித்தான் சும்மா எல்லாம் பேய் காட்டுறது ஒன்றும் நம்பாதீங்கோ.
கூடுதலாக நான் தான்
அந்த
நம்பிட்டாரே.
மரத்துக்கு மேலே மரத்துக்கு அடிக்கிற மரத்தினை குடிச்சிட்டு மரத்துக்கு மேலே இருந்து கீழே விழுவேன்னு சொன்னேன்.
ஓ பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் உங்களுக்கு.
அச்சோ, நான் சொல்லிடுவான் முழுங்க உண்டு.
ஆனால் இந்த காதல் கதையில் சின்ன சின்ன சம்பவங்கள் உங்களுடையதும் கிடக்கா என்ன?
இல்ல இல்ல
இந்த அப்படித்தான் நான் சொன்னேன்.
தின்ற சாப்பிடணும்.
அப்போ நான் அவர் அது அப்படி எழுதியிருந்தார். நான் சொன்னேன், அது என்னென்னாலும் இருக்காது, நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி விட்டுட்டேன்.
ம்.
ம்
பிறகு
விட்டோன்னே தெரியா கடிதமே வீட்டை வந்துட்டா விரும்பாமல் வருதோ கடிதம்.
ம்
ரெண்டு வீட்டை பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதுனா அப்போ இந்த இவற்றை அத்தியாக்களுக்கும் தெரிஞ்சிட்டு இப்படி பிரச்சனை, அப்படி என்ன விரும்புது, இப்படி கதைச்சி தெரியுது, கடிதம் எல்லாம் போட்டுதன்னொன்னே மாமாக்களை கடைக்கு விட்டுட்டு அதை விடியவன் வந்து கேட்டுக்க கத்துறா.
ம்
தண்டை பிள்ளையும் சின்ன தானே, 4-5 பேருக்குள்ள அவர் தானே
ம்.
அப்பே அப்படித்தான்.
மூத்தவர்.
அப்பே அப்பா நிறம்
அச்சோ, ஏனுங்க அப்படி கேட்டு நீங்க?
இல்லை கேட்கத்தானே வேணும். அப்பா நிறமாண்டு சொல்லாமா சிரிக்காங்க.
<laughs>
வடக்குன்னு இப்படி கேட்டுட்டேன்.
அப்போ அத்தை வந்து பேசு பேசு பேசினா இப்படி அவர் மூத்தவராக இருக்க என்ன விரும்புதான்னு சொல்லி பேசினா. நான் விரும்பாமலே பேச்சு கேட்குறேனே.
அப்ப விரும்பி இருப்பேன் விரும்பினீங்களா?
அப்போ இல்லை விரும்பாமே உங்கள் பேச்சு கேட்கணும். அப்போ அந்த ரெண்டு பட்டியல் வந்துச்சுனே என்னை விரும்ப கேட்டவ அவ வேற. நான் சொன்னேன் விரும்புகிறேனாமன்னு சொல்லு,
அம்மாண்ட துணிச்சலை பார்த்தியலோ?
இப்படி துணிச்சல பாத்தீங்க
அம்மாண்ட துணிச்சலை பார்த்தியலோ?
விரும்புகிறேனாமன்னு சொல்லுங்கன்னு சொல்ல. அப்போ சொன்னார், அப்படின்னா நாளைக்கு கூட வர சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டேன்.
நாளைக்கு
நாளைக்கே கூட வர சொல்லியாச்சு.
என்ன கதைச்சத்தினா இல்லை?
கதைக்கு 2 நாள் 3 5 நாளைக்குள்ளேயே இவ்வளவு நடக்குது.
என்ன காதில்?
என்ன கதையாப்பா?
ம்
அது அவர் சின்னல்லையே என்னை கண்டு விரும்பினவரா.
ம்
எனக்கு அது தெரியாது, நான் விருப்பமா இல்லை. என்னை ஸ்டார்ட்டு நான் பள்ளிக்கூடத்தால் வரைக்கும் நான் கேட்டது.
நீங்க சின்னல்ல படி போத்த
சரி நான் வடிவில்லை என்னோ தெரியா விரும்பிட்டேன்.
ஆ
அப்போ நான் அப்படி இருந்தும் அந்த சொல்லிட்டேன் இல்லை, முதல் நாத்து பெட்டியாட்ட சொல்லிட்டேன் இல்லை நான் விரும்புகிறேன் நாமன்னு சொன்ன உடனே நான் பள்ளிக்கூடத்தால் வாரேன். பள்ளிக்கூடம் போடுற ரோட்டு அந்த ஸ்கூல் முடாக்கு கிஞ்சால நிற்கிறார்.
ரோட்டில் நிற்கிறேன்.
பள்ளிக்கூடம் விட்டு எல்லாரோடையும் பாரு
அப்போ ஆளை பையன் படிக்கிறேன் இல்லையா?
இல்லை, அதை விட்டுட்டு
ஆள் பள்ளிக்கூடம் பிறகு தான் பேரையா தெரிஞ்சிருக்காரு.
அப்படி பாக்குறாங்க எனக்கு.
படித்தவர் தான் என்னை விட்டுட்டார். நான் எல்லாரையும் படித்ததை என்னை விட்டுட்டேன்.
ம்
அப்போ நான் என்னடா ஆசை பள்ளிக்கூடத்தால் வேற பின்னால் பின்னால் பாக்களோட ஆக்கள் மாதிரி வந்து வந்து அப்படியே பாதையால் பிரிஞ்சு வரேனே.
ம்
பட்டியல் எல்லாம் போக அப்படியே நானும் தனியாக இங்கே இந்த முடக்குக்கு வந்துட்டேன்.
ம்
வேற கிட்ட கிட்ட சொன்னார், இந்தாங்க பிடிங்கோன்னு சொன்னேன்.
உங்களை என்ன கூப்பிடுறது?
இந்தாங்க பிடிங்கோன்னு
என்ன தந்தவர்?
பேர் இல்லை, அது ஒரு அன்பு.
நாங்கிட்ட என்னங்கோண்டு கேட்டேன். அதுல நிறைய கண்டோசன் டோபிக்கோ.
எப்படி சந்திரனுக்கு இந்த குணம் இருக்கு.
அப்போ நான் சொன்னேன், எனக்குதெல்லாம் வேண்டாமன், நீங்கள்லாம் நான் விரும்புகிறேன்னு சொல்லிட்டீங்க, வேண்டாமன்றீங்க, பிடிங்கோ பிடிங்கோன்னு சொன்னேன்.
என்ன ரெண்டு ரூபாங்கன்றா சார்?
அந்த சிக்கெட்டுகள் அந்த டோபிகள் கண்டோசல் எல்லாம் இருந்தாங்க நிறைய.
ஆ
அப்போ நான் வேண்டாமண்ணாண்ட இல்லை பிடிங்கோன்னு சொல்லி புத்தகி பக்கத்தை போட்டுட்டு போயிட்டேன்.
ம்
நான் ரியலாக நான் ரோட்டில் கண்டோசு டோபியெல்லாம்
ஓ இந்த ரியலாக முண்டு பக்கம் இருக்க விருப்பமும் இல்லை அம்மாவுக்கு வந்துட்டு.
சொல்லிட்டேன் இல்லை, என்னை இதை பேசிட்டேனே அப்படி அத்தியாக.
அதான்
அப்போ நான் போயிருக்க உடனடியாக அந்த பெட்டிகள் ரெண்டு பேரையும் விட்டுக்கூடாது. இரவுக்கு ஓடுவாமா விரட்டுமாமாட்டு.
என்ன மனுஷனை பண்ணுற?
இது என்னடா இரவுக்கு ஓடுறதாண்டா. அப்போ இங்கே வீட்டையெல்லாம் சண்டை நடக்குது. விரும்புகிறேன் எல்லாம் தெரிஞ்சிட்டு சண்டை ஐயா வர போறார், அடிக்க போறார் என்று சொல்லி நான் பயத்தில் இருக்க சித்தி அண்ணா இஞ்சால ஒரு பக்கம் சரி இரவு ஓடுவோம் என்று ரெடி பொறங்கோவன்
அடிக்க போற அத்தை என்னடியா ஓடுறதுக்கு?
100 மீட்டரோ எத்தனை மீட்டர்?
பொறங்கோவன் எத்தனை மீட்டர் ஓடுவோம்னு பாருங்க. ஓடுவோம்ன்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு இருக்க ஒன்றுமே செய்யலை, சும்மா இருக்கிறேன் ஓட போறேன்னு.
என்ன உடுப்பெல்லாம் மடிச்ச நீங்களோ?
ம்
ஓட போறேனே கூட போக உடுப்பில் இருந்தால் இந்த அம்மாக்களுக்கு கேட்க எங்கே மடிக்கிறேன்ட்டு.
ஆ சரி. ஆ.
பாத்தியலோ பாத்தியலோ.
அப்போ நான் பேச இருக்க இருக்க அந்த கதைச்சு ரெண்டு பட்டு எல்லாம் பக்கத்து பக்கம் ஒரு ஆள் கொண்டு வந்து மாத்திரை தண்ணி தருது, ஒரு ஆள் கொண்டு வந்து சாப்பாட்டை தருது.
ம்.
சாப்பிட்டு கூப்பிட்டு உஷாரா போவா ஓடுறதுக்கு.
எப்படி? அக்கா.
9-10 மணியாவது அவங்கள அந்த எங்களோட வீட்டுக்கு பின்புறம் ஒரு காணி இருக்குது கூடார, அதுக்குள்ள கியோ மியோண்டு ஒரு 10-15 கழிச்சு கேட்குது. பார்த்தா இவருக்கு செட்டப்பாக நிற்கிறேன் நான் ஓட அவருக்கு பின்னால் காவலுக்கு
ஓகே ஆ காவல்.
அப்போ அப்பா என்னத்தில் கூட்டின்னு போனேன் உங்களை?
பொறுங்க நான் போனா தானே.
போக இல்லையா சார்?
சீ, நான் வில்லங்கத்துல போயிட்டானே. சரி சொல்லுங்க மிச்ச கதையை பாப்பா கேப்பேன்.
அப்போ இரவு தானே 9-10 மணி வரைக்கும் எல்லாம் டீயல் எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் குடிச்சு குடிச்சுட்டு ரெடியாக சொன்னேன்.
ம்.
நான் வரையிலைன்னு சொல்லி ஐயா பேச கிடக்கிறேன், எனக்கு அடிக்கிறேன், நம்ம கிடக்க
ம்.
சரி.
நம்ம கிடந்துட்டேன்.
ஐயோ, பெண்டு மாமா என்ன
அந்த மனுஷன் சாமான் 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 தெரிஞ்சிருக்கு.
நின்றவே எல்லாம்
ஐயோ வரப்படாது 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 வரப்படாது.
ஆக்களை எல்லாம் செக் பண்ணி விட்டுட்டு பாவம்.
அந்த ரெண்டு வண்டியாலும் போய் இப்படி வரையில அவள் போய் கிடந்துட்டாள். என்ன தோப்பு நிற்கிது எழுப்பலானே போய் எங்கே இந்த நேரம் 10 மணிக்கு வாரேன்னு கிட்ட பேசினேன்.
ம்.
எழுப்பில அவள் போட்டாளுன்னு சொல்லிட்டு இவருக்கு சொல்லு, இவரோட நின்றவங்களெல்லாம் இவருக்கு காசு காசாக கொடுத்து காசு குமிச்சிட்டாம ஓட போற வச்சு
ஆ. எல்லாரும் திருப்பி வாங்கிட்டாங்க.
வாங்கினது வாங்காத அவங்களெல்லாம் பேசி போட்டான். பத்திய உன்னை இப்படி கலந்துட்டு அவங்களெல்லாம் போட்டேன்.
கை காட்டிப்படாது.
போன அடுத்த நாள் பிடிக்க பள்ளிக்கூடம் போயில்லை, நான் நிற்கிறேன்.
ஏண்ட ஆள் விடாது.
ஆள் விடாதண்டில் எனக்கு ஒரு மனப்பயம், உங்க என்ன நிலப்பாடோ தெரியாது ரெண்டுட்டு நிற்க போன் தொடர் ஒன்றும் இல்லை.
ம். அப்போ போகணுண்டும் இல்லையோ அம்மா? இல்லாட்டா டக்குன்னு பாஞ்சிருப்பேன்.
இல்லாட்டி என்ன ஆயிருப்பேன்.
அப்ப புத்தியும் இல்லைத்தான். பேந்து பார்த்தா ஒரு 10 மணி போல இந்த வயசுல கட்டுறது
ம்
ம்.
மரியாட்ட வேலை
ம். ஒரு மனம் சொல்லியிருக்குமே ரெண்டாலும் மூடுவோம் உண்டு.
சிச்சி இல்லை. அப்போ என்ன உண்மையான விஷயம் உண்டு, முதல் அந்த இது அந்த அரசாங்கத்தோட அந்த சண்டை சொல்லியா இருக்கே அந்த ஆட்களை சேர்த்தவேல்.
ஆ. ம்.
ஆ.
அப்போ அதுக்கு போவோம்னு சொல்லி ரெடி பண்ணி உண்மையான விஷயம் அதுதான், அதுக்கு போவோம்னு தான் நான் போய் கொண்டிருந்தேன்.
ஆ. ம்
போகவும் இதால நாங்கள் அந்த பாதை அப்போ இந்த முடக்கு இந்த வைரவ கோயில் முடக்கு கழிக்க அந்த செயின் பூட்டிக்கோ நிற்கிது சைக்கிள் காலான்ட்டு.
ம். ஆளுக்கு இந்த சைக்கிள் எடுத்து கொடுத்தா போல, அதுதான் பிரச்சனை.
இல்ல அதுதான் தெரியும்.
உண்மையான ஒரு அதிசயம் மாதிரி நானும் முடக்கு திரும்ப வெறும் செயின் பூட்டிக்கோ நிற்கிறேன்.
ஆ.
நின்றுட்டு டக்குன்னு
அப்போக்கு இப்படித்தானேம்மா இப்போ மீட் பண்ணுறதா இருந்தாலும் ஏதாச்சும் இப்போ காற்று விளக்க திறந்து விடுறது, செயினை கலட்டி விடுறது
ம். ஆக்கலாம்.
அதுக்கு எதிர்பார்க்க மாட்டேன் தானே, என்ன வருகுதான்னு எதிர்பார்க்க மாட்டேன் தானே, அந்த
அட 2 பேருமே எதிர்பார்க்கலையா?
எதிர்பார்க்காம.
சந்தர்ப்பம் பார்க்காம தானே நான் வந்தேன். நான் எங்கேயோ போக மாட்டேன் வந்தேன். நான் அவர் சைக்கிள் விட உடனே சொன்னார், நின்று நின்று எங்கே இப்போ போகிற, ஏன் நேற்று இப்படி என்ன ஏமாத்தினி, இங்கே பேர் பொக்கெட்டுக்குள்ளேன்னு எடுத்துக்காட்டே செம்போ செம்போ பை முந்தைய அந்த சின்ன பையன் இல்லை
அப்போ ம். காசு ஏ ஏ முழுகுறது ஏ தோஜிறது.
உன்னை தலை முழுக போற.
ஆ
என்ன மாமாட வித்தியாசம் எல்லாம் கிடக்கு கதை.
ஆ
சின்ன பையன் தான் பேர் முழுவ போறேன்னு சொன்னேன். நான் சொன்னேன், நான் உங்களால் நான் படித்ததையும் விட்டு வீணா உங்களோட நான் தொடர்ந்து கதைச்சிருந்தாலும் பரவாயில்லை, வீணா இழுக்கையும் கெட்ட சொல்லுத்தானே கேட்டு அதுக்காண்டி நான் அங்கேயே போய் சேர போனேன்.
ம்
சி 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 வேண்டாம், நீ போகவே வேண்டாம், உப்பே என்னோட ஏறு, நான் உப்பே கொண்டு போகிறேன் என்று சொல்லி சரி பின்னால் ஏறினாதான் மந்தியில போவிட்டேன்.
ம் சரியா பார்த்தீங்களா?
பொக்கெட்டுக்கே போடுறா இல்லை சம்போட
செம்போட ஓடி இருக்கிறதா?
அம்மா அந்த காதல் பார்த்தீங்கன்னா டம்போட போச்சுதான்.
என்ன ஒரு புது செம்போட ஓடி நாங்களும்
இதெல்லாம் முதல் தரமாக இருக்கும். மற்றது வந்து உண்மையில பார்த்தீங்கன்னா அம்மான்ற பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? இந்த வயசில் லவ் பண்ணி அதுவும் சைக்கிளில் திரிய, அதுவும் சைக்கிளில் திரியக்கே அம்மாவுக்கு வந்த ஒரு காதலுண்டக்கே பெரிய விஷயம் தெரியுமோ?
அதுதான் அதுவும் செம்போட ஓடி இருக்கிறான்.
இப்போத்த காலத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் நின்றாலே பொம்பளைகளுக்கு வந்து காதல் வராது. என்ன மட்டும் மோட்டார் சைக்கிள் மட்டும்தான் நிற்கிறேன், கார் வாகனங்கள் ஆ அது தெரியும்.
நாங்களும் அப்படி இல்லை தானே. நாங்களும் என்னால சொல்லுவீங்க சந்திரன் பைக்கில் தானே நாங்களாம்
அது வீடியோல இதோட 3 நாள் ஆச்சு.
இல்ல நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்றீங்க அப்படித்தான் இப்பத்த போட்டுட்டீங்க.
ஆனால் உண்மைதான்.
அப்ப இல்லதான் அப்படி.
ஆனால் உண்மையில பாவம் அம்மு வந்து எல்லாமே தெரிஞ்சுதான் வந்து லவ் பண்ண.
ஆ
அதுக்காண்டு செந்தன் ஒரு குறையும் முடியல. நல்ல ஒரு வேலை உண்டா பழைய வச்சுக்கிறான் சந்திரன் தன் வயசுக்கு. அதனால வந்து உங்களை கடைசி மட்டும் கண்கலங்கா வச்சு பார்ப்பான் என்ன உண்மையில.
ம் கண் கலங்கினாலும் வச்சு
அதுக்காண்டி நல்லா கண்
கலங்கினாலும் வச்சு பார்ப்பேன்.
சும்மாங்க.
உண்மையில ரொம்ப பிடிக்குமே இல்லையா சந்திரன் உங்களுக்கு?
பின்ன பிடிக்காம இருக்குது.
அதுதான் என்ன உண்மையில நைட்டில் கூட சந்திரன் சாப்பிடாட்டா வாகம் சாப்பிட மாட்டா. அப்படி ஒரு ஒற்றுமை உண்டு என்ன? உண்மையாக தான் சொல்றியே?
உண்மையா உண்மையாதான் சத்தியமா. அவர் அப்படித்தான். என்னம்மா என்ன சாப்பிடாம நித்திர உள்ள விட மாட்டேன், சாப்பிட்டு நிற்பேன்.
ஓ ஓ இல்லாட்ட சிக்கல்
ம்
அப்படியே சின்ன வயசுல கூட்டி கொண்டு போனவர் அதே மாதிரி இத்தனை வருஷம் ஆயிட்டுது. நாங்கள் கல்யாணம் செய்து இது வரையாச்சு. என்னை விட்டுட்டு அவர் இருக்க மாட்டார். அவ்வளோ
ஏன்
ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கும்போது அப்படிதான் தான் வீட்டை எங்களை விட்டு வந்து
தான் என்ன ஒரு நிமிஷம் இல்லை, என்னோட இதுவும் குடும்பத்தை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் இருந்தால் ஓகே, அப்படி விளத்திட்டெல்லாம் போவேன். இதே நான் வீட்டில் இல்லையாமண்டால் ஆள் அப்படி இருக்க மாட்டார், ஒரு மாதிரி யோசிச்சு கொண்டிருப்பார், அழுவார்.
இல்லை.
அது எவ்வளவோ பாசம். அப்படி
ஆனால் உண்மையில எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்பா அம்மாவும் 2 பேரும் நல்ல நேசம்.
ஓ
சும்மா ஒரு சண்டை பிடிச்சா கூட நான் சொல்லுவேன், அம்மா அப்பாவோட கதைக்காம ஒரு 4 நாளைக்கு நான் விரும்புவோம், அப்போ தான் இந்த மனுஷன் திருந்த மட்டும் சொன்னா கூட சரி ஓமன்னு சொல்லி போட்டு
ஒரு நிமிஷம் இருக்க மாட்டார்.
உடனே சாப்பாடு கொண்டு வந்து போவா. நானும் பாக்குறேன்.
நான் கேச்சுன்னா நினைக்கிறேன்.
நானுங்க
அப்போ நான் உடனே சொன்ன உடனேயுமே நான் கடைக்கு எங்கேயும் போயிட்டு வந்த உடனே ரெண்டு எங்கே சொன்னிப்பினேன்.
அதுக்கப்புறம் நான் ஒன்றுமே கழிச்சு கொள்கிறேன் இல்லை. அப்படி ஒரு நல்ல பாசம்.
அந்த ஒவ்வொரு குடும்பத்திலையும் சில பேர் கோவத்தை சாதிச்சு ஒரு கிழமையாகும் ஒரு மாதமாகும். அந்த குடும்பங்களில் பிரச்சனை வந்தால் கதைக்கிறது கொள்றதுக்கு எங்கள் இந்த வீட்டில் அப்படி என்ன இல்லை.
ம்.
இப்போ ஏதாவது சண்டைன்னா இப்போ தான் அந்த அந்த நொடியே சரி, அடுத்த நிமிஷம் கதைச்சிடுவோம்.
அப்போ உங்களுக்கு என்ன மறக்க முடியாத கிஃப்ட் ஒன்றுமே தெரியும் லவ் பண்ணிக்க? அப்பா கிஃப்ட் ஒன்றுமே தெரியலையே
ஆ அதானே ஒரு கிழமைக்குள்ளேயே இவ்வளவு நடந்து முடிஞ்சுதே.
லவ் பண்ணினே
உங்களோட காதல் ஸ்பீட்டான காதல்.
அதுதான் சரியான பாஸ்டா கிடக்கு சொல்லல அளவு.
அப்போ கிஃப்ட் ஒன்று பிறகு கல்யாணம் பண்ணினா பிறகு கிஃப்ட் எப்படி?
அதுக்கு பிறகு நிறைய கிஃப்ட் என்ன அந்த வாழ்க்கை இப்போ நினைச்சாலும் வேற அப்படி சந்தோஷமா என்னை வச்சு பார்த்தது.
ம். ஏனம்மா என்ன சந்தோஷம்னு சொல்லுங்க.
இப்போ வீட்டில் இருக்கேன்னா சின்னன் தானே, ஓரளவு சின்னனாக இருந்தது.
ம்.
எங்கண்டி அப்பாவும் வருஷ கொண்டாட்டம் வந்தானே என்னண்டான்னு எனக்கு உடுப்பில் எடுத்து தரேன், ஒன்றுமே விடுறையில்லை.
அப்பா எடுத்தாரு
அதே மாதிரி நான் போனதும் இவர் சகோதரங்களாக இருந்தாலும் எனக்கு முன்னுரிமையாக மாமா எடுப்பார், அத்தை எடுப்பார், அதே மாதிரி இவர் எடுப்பார். மற்ற தொழிலாலையும் சகோதரங்களுக்கு எதுவும் பொருள் தேடாட்டாலும் எனக்கு கண்டு செய்து கொண்டு வருவார். இந்த முதல் கிஃப்டை உனக்கு தருவோம்.
என்ன நகையிலோ
ஓ
ஆமா.
இப்போ இத்தனை மோதிரம் கையிலோட எல்லாம் வேண்டி அடைய வச்சுட்டாரு.
இப்போ ஒன்றும் இல்லை. அதைத்தானே சொன்னேனே, அந்த கட்டின சந்தோஷம் அந்த வாழ்க்கை இப்போ நினைச்சாலும் கிடைக்காது.
இல்லை, உண்மையில சரியான மாதிரி எனக்கு அனுபவம் தெரிஞ்ச அளவுக்கு சரியான மாதிரி கஷ்டப்பட்ட நாங்கள் ஒரு சின்ன ஒரு குடிசையில் இருந்து இப்போ ஓரளவுக்கு ஏதோ நார்மலாக நாங்கள் சமாளித்து வாழக்கூடிய மாதிரி ஓரளவுக்கு இருக்கிறோம்ன்றாக்க எங்களுக்கு நகை நட்டு பெரிய விஷயம்ன்ட்டு இல்லை.
இப்போ ஓரளவு இருக்கிற
உண்மையில் கஷ்டம்னு சொன்னாலும் சந்தோஷமாக இருக்கிறோம். அதே எங்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷம். ஏன்னா ஒரு நகை நட்டு எங்களுக்கு தேவை உண்மையாக எனக்கு பெருசாண்டு விருப்பம் இல்லை.
ம் இல்ல ஒண்ணு
ஏன்டா நான் இப்படித்தானே கிடைக்காதொன்று நான் ஆசைப்படுறது இல்லை. அதுக்காண்டி எங்களுக்கு ஒரு காலங்கள் நேரங்கள் வேறு போட வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். வேணும் எங்களுக்கு இப்படி நார்மலாகவே சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு அது போதும்.
எனக்கு கவலை, ஒரே ஒரு கவலை என்னென்னா, நான் கட்டின புதுசில் நல்ல மாதிரி சகோதரங்களையும் பார்த்தானே எங்களையும் என்னையும் பார்த்து நகை நட்டெல்லாம் போட்டு சந்தோஷமாக இருந்தேன். நாங்கள் உண்மைக்குமே ஒன்றாலையுமே குறைவுடையில கொலுசெல்லாம் மாற்றி மாற்றி போட்டேன். நான் என்ன கொலுசு வந்தாலும் உடனே உடனே மாற்றி மாற்றி போடுவேன்.
ஆமாம், நீங்கள் மாற்றி மாற்றி போட்டால் பிரச்சனை.
மற்றது தோடுகிறா ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி போய் போய் செய்து செய்து போடுவாங்க, டிசைன் டிசைனாக. அப்படி நான் வாழ்ந்தது. ஆனால் என்னுடைய பிள்ளைகளை அப்படி வாழ வைக்கலாம் போயிட்டு அதான் கதை.
சரி, இப்போ எங்களுக்கு எவ்வளவோ காலங்கள் இருக்குத்தானே, இன்னும் கொஞ்சம் காலம் இருந்து நல்ல மாதிரி இருக்கிறதானே, அதில் ஒன்று நீங்கள் கவலைப்படாங்க.
இப்போ இப்போ வருத்த துன்பம் இல்லாமல் இருந்தால் எனக்கு ஓகே தான்.
கண்ணை தொடச்சி விடுங்க அம்மா அழுகிறவா. சரி, அப்போ உங்கள்கிட்ட அம்மாண்ட காதல் கதை நான் நினச்சின்னா சுற்றும் அளவுக்கு இருக்குமென்ற மாதிரிக்கு நார்மலாக தான் முடிஞ்சிருக்கு அம்மாண்ட வாழ்க்கை.
அது கடைசியில
அதுவும் வந்து ஒரு கிழமையிலே அலுவல் முடிச்சு அப்பாண்ட அதுவும் சம்போட.
அதுவும் ஒரு சம்பவோட இருக்குன்னே.
நீங்கள் அதுக்கு பார்க்க நீங்கள் முதல் தோடிக்கலாமா? இந்த மாதிரி காசோட சம்போட போய் அங்கங்கே இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ யாருக்கு
அதான் காசு வந்துருவார்.
வளவில் இல்லை இல்லை, அவர் தன்னுடைய அத்தைன்ற வீட்டை தான் கூட்டி கொண்டு போனவர்.
தெரியும். ஆ
அப்போ அவ
அது என்றாலும் அந்த அப்பா பற்றி பெருசாக அந்த விட்டு கொடுக்குற தன்மை இப்பயும் இல்லை பாருங்க.
அந்த விட்டு கொடுக்குற எண்ணம் இல்ல.
சரி, இந்த என்ன சொன்ன என்ன வீடியோவில் தான் ரெண்டு கதையை குறைய காய்ச்சி விட மட்டும் இல்லை. சீ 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 இல்லை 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 இல்லை, அது ஒரு நல்ல மாதிரி தான் வச்சு பார்த்தேன் ரெண்டு மாதிரிக்கு.
உண்மையாக தானே கதைக்கணும் போய். இல்லை உண்மைதானே, இப்போ பொய் சொல்லக்கூடாது. நாங்கள் நல்ல மாதிரி தான் அதை வச்சு எல்லாம் பார்த்தவ. இப்போ என்ன அத்தை மாமா உடனே விடையிலையே எங்களை ரெண்டா மூணா கூட்டி கொண்டு வந்துட்டீங்க.
அப்படியேம்மா அங்கே அப்பான்ட்டு அப்பா இருக்கிறான்னு எப்படியம்மா சரியான கட்டுப்பாடுகளும் உண்மையாகும்.
இன்னும் பாசம். மற்றது 8 மணிக்கு கேட் கட்டிடுவார். என்ன கட்டினாலும் 8 மணியாண்டா. இப்போ இவர் என்ன மாதிரி இவைய சொல்லிடுறாரு. அதே மாதிரி தான் மாமா 8 மணியாண்டா சரி கேட் போட்டு மற்றது
உண்மையில் நான் ஒரு 26 வயசு மட்டும் நானும் இப்படித்தான். அப்பா வந்து ஒரு 8 மணி 8:30க்கெல்லாம் கேட் வந்து லொக் பண்ணிடுவார். சொல்லுவார், அந்த டைமை தாண்டினா சொல்லுவார், நீ வீட்டை வந்து படுக்க வேணாம், நீ எங்கே இருந்தாலும் போய் கோயில் குளத்தில் இருந்தாலும் போய் படுன்னு சொல்லி அதை கலைச்சி விட்டுரும். அதே மாதிரி உண்மையில் நான் 2 நாள் கொஞ்சம் படியோ நின்றுட்டு கொஞ்சம் பேர் லேட் ஆயினது. அதே மாதிரி இந்த மாதம் 8 மணிக்கு கதவெல்லாம் லொக் பண்ணிவிடும். அப்போ உடனே நான் என்ன செய்ய வேண்டும்னா வேலைக்கே வந்து வீட்டை நான் நின்றுவேன். இப்போ ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது. ஒரு 10 மணிக்கு என்றாலும் நான் அதுவும் நான் வெளியில் இருந்து போகிறது இல்லை, எங்கே இந்த கோயிலடியில் தான் சும்மா படியில் வந்தால் காய்ச்சி கொண்டு நிற்பேன்.
இவற்ற தகப்பன் மாமா உண்மையாக ஒரு கடவுளன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நான் கட்டின புதுசுலேயே அது முதல் மகனுக்கு வந்ததானே. நானும் அப்படி ஒரு பாசம். சந்தையை போய்க்க பெரிய பிட்டிய கருத்த கொழும்பன் மாம்பழம் பிட்டிய வடை எல்லாம் வாங்கி வந்து புள்ள இந்தாண்ட சந்தைட்டு தான் இந்த அத்தைகிட்ட தன் பிள்ளைகளுக்கெல்லாம் சாமான் கொடுப்பார். அப்படி ஒரு பாசமான இவர் இருந்து இரவு கொஸ்டி எங்கேயும் போட்டா மாமாவை போய் கேட்க மாட்டேன். அத்தையை நின்று கேட்பேன், அம்மா கேட்டு சொல்லணும் என்ன கட்டிட்டேன்
இல்லை வயசு அப்படித்தானேம்மா. இப்போ பாருங்க, சாதாரண வந்து செந்திரனே அம்மாவும் பாருங்க, என்ன விஷயமா இருந்தாலும் இப்போ அம்மாவை அப்பா தான் நான் கேட்டு சில விஷயங்கள் செய்கிறீங்க.
தெரியும் தெரியும்.
அதே மாதிரி தான் அந்த இதில் இருப்பீங்க. என்ன
என்றாலும் இப்போ எங்களை கேட்டுட்டு டக்குன்னு இப்போ வெளிக்கிட்டோண்டு போவீங்க இல்லை. இது மாமா ஆர்டர் கொடுத்தா தானே போவெல்லாம்.
முந்தி என்ன அந்த காத்தாங்கூத்துவல் அதுவெல்லாம் நான் பார்க்க போகிற கூடுதல் கொச்சியெல்லாம் போகிறோம்.
அது கொஸ்டி கொஸ்டி ஓ கொஸ்டிக்கு
நீங்கள் நாங்கள் அந்த காலங்களில் நாங்கள் அம்மா இந்த காத்தாங்கூத்துவல தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் நீங்கள் சரி. அப்போ அம்மாவோட காதல் கதை என்ன இவ்வளோ தானே, என்ன முடிச்சு கொள்வோம் தானே, என்ன வேறு உண்மையா வேண்டாம் இவ்வளோ கணம் இருக்கிறாங்க எனக்கு
நீங்க வேலைக்கு முடிக்காட்டி நான் ஒழும்பி போயிடுவேன். இல்ல நான் அங்க நெல்லிக்காய் சம்பல் போடணும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
பத்தியில் எப்போ பார்த்தாலும் நெல்லிக்காய் சம்பல்.
நெல்லிக்காய் சம்பல் மாங்காய் சம்பல் குழந்தை பிள்ளைகளோட இருந்து சாப்பிட்றோம் மேலே.
சரி, அப்போ வீடியோ முடிச்சுக்கொள்ளுமா. உண்மையில் எல்லா உறவுகளுக்குமே ஒரு மனமார்ந்த நன்றிகளை சொல்லணும். உண்மையில் என்ன வீடியோ கால் போட்டாலும் நீங்கள் எங்களை விரும்பி பார்க்குறீங்களே, அது ஒரு வகையில் சந்தோஷம். இதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நாளும் வீடியோக்கள் எதாக இருந்தாலும் போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னாம்மா ஏதாச்சும் உண்மையில் ஒரு தடவை இதை அணைக்க வேணாம். எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அம்மாண்ட லவ் ஸ்டோரியை வந்து எங்கள் சேனலில் வந்து பதிவு செய்யணுமென்றான். அதனால அம்மாண்ட லவ் ஸ்டோரியை வந்து நான் இப்போ பதிவு செய்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைகளை அம்மாண்ட லவ் ஸ்டோரி பெருமளவுக்கு நினைச்சேன். அம்மா ஷோட்டாக முடிச்சிட்டா அதுண்ட விவரத்திற்கு நான் எனக்கு ஃபோன் வீடியோ கட் பண்ணினோட தான் நான் எனக்கு அம்மா கேட்பேன்.
ஆனா நல்லா இருந்துச்சு.
அம்மா ஏதாச்சும் ரகசியங்களை நீங்கள் மறைச்சிட்டா போல இருக்கணே அம்மா அந்த மாதிரிக்கு ஏதோ என்னமோ தெரியல. சாதாரணமாக அம்மாவுக்கு எதுவும் வெக்கங்கள்லாம் அப்படி தந்த மூத்த மகனுக்கு இவ்வளோ ஒரு 28 29 வயசு மட்டும் இருக்கிறானே, அதனால ஒரு கவலையில் தான் என்னமோ தெரியல. என்ன
இல்ல
அதையும் தாண்டி புனிதமானது.
அப்படி அம்மா மஜியா கழுத்துறா.
அதை தாண்டி புனிதமானது.
அப்படி அத்தைக்கே தெரிஞ்சது.
இந்த பாட்டை படிங்க அம்மா.
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும்
ம்
தாண்டி புனிதமானது அம்மியே தாலாட்டுது அபியே.
தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே. அங்கால தெரியாது,
உண்மையாக போட மாட்டேன் இந்த பாட்டு, ரிலீஸ் பண்ணிடுறேன்.
உண்மையா தெரியாதுங்க. அங்க இவ்வளவு தான் கண்டோம்.
சரி, ஓகே, இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். அம்மாண்ட லவ் ஸ்டோரி என்ன மாதிரி இருந்ததுன்ற வந்து பொறுமையாக இருந்து பார்த்து ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்து கொண்டீங்கன்னா நாங்களும் பார்க்குற
பேசாதேங்கோ, சின்ன வயசுல கதைச்சிட்டு அதை ஒரு பதிவு செய்கிறீங்களோ.
நாங்கள் பார்க்கவும் ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா உண்மைக்குமே சந்தோஷம்.
ம்
வீடியோ முடிச்சுக்கொள்ளும் தானே, என்னம்மா வேறு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நாளை ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். என்ன என்னம்மா வேறு
ம்.
ஓ, புதிய வேற ஒன்றுமே இல்லை, ரகசியம் இல்லாதான் இதே சொல்லிட்டு மகனை வச்சுக்கொண்டு.
ஒன்றுமே இல்லை தானே? என்ன வேறு ரகசியங்கள் இருக்கா? இல்லை தானே? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் நான் என் அம்மா என்ன நினைப்பேன் இந்த பாட்டு படிச்ச அம்முக்கு நான் நைஸாக வீடியோ கட் பண்ணணும்னு சொல்ல வேண்டும் நினைப்பேன். என்ன வீடியோ முடிச்சு நாளைக்கு ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.